ராமேஸ்வரத்தில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அக்னி தீர்த்த கடலில் மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் நேற்று முதலே rameswaram வருகை தந்தனர். இன்று காலையில் அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து ராமநாத சுவாமி கோவிலுக்குள் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்த கிணறுகளில் நீண்ட வரிசையில் நின்று நீராடி சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர். இன்று கட்டண தரிசனம் முழுமையாக ரத்து செய்யப்பட்டு அனைத்து பக்தர்கள் விரைந்து தரிசனம் செய்திடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் சிறப்பு அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டன. மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.